Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி டைரி எழுதி வச்சிருக்க எல்லா விஷயத்தையும் வந்து படிச்சிடுறாங்க நம்ம பாரதி. அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கம் முகத்தில் வந்து தாலியை தூக்கி வீசி எறிஞ்சு லக்ஷ்மி செம மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன இது தர்மலிங்கம் வந்து இப்படி மாட்டிக்கிட்டானே அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க வழக்கம் போல் லக்ஷ்மி கிட்ட. இங்கே பாரு, இதுக்கப்புறமும் நீ செய்கிற வந்து எல்லா விஷயத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, என்னோட கௌரவத்தையே வந்து நீ என்னை அசிங்கப்படுத்தி பார்க்கலான்னு நினச்சிட்டல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து கோவத்தில் வந்து அடிக்கிறாங்க தர்மலிங்கத்தை. அந்த சமயத்தில் தான் ஏய் இதுக்கப்புறம் உனக்கு வந்து நான் பொண்டாட்டியாக இருக்க விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சொல்லிகிட்டு இருந்தால் போருமா அப்படின்னு சொல்லிட்டு அலமேலு பாட்டி வந்து முதல்ல அந்த தாலியை கட்டி அவன் மூஞ்சியில் வீசி எறி, அப்போ தான் அவனுக்கெல்லாம் வந்து புத்தி வரும் அப்படின்றப்ப அவசரப்படாதீங்க, எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னால் பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாது, நீ சொல்கிறத முதல்ல செய் அப்படின்ட்டு டக்குன்னு லக்ஷ்மி அம்மா வந்து தாலியை கட்டி வந்து அந்த தர்மலிங்கம் மூஞ்சியில் வந்து தூக்கி வீசி எறிஞ்சிடுறாங்க. தர்மலிங்கம் வந்து தாலியை இப்படியே பார்த்துக்கிட்டு வந்து இனிமே வந்து என்கிட்ட வந்து லக்ஷ்மி லக்ஷ்மின்னு கூப்பிட்ட எதுக்காவது உன்னை வந்து தொலைச்சிருவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தர்மலிங்கம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அழகர் நானே வந்து சரி ஆதியும் சரி எல்லாரும் மன்னிச்சு விட்டுட்டோம், அதுக்கப்புறமும் வந்து நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் வந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் மறுபடியும் வந்து அப்படி என்ன உனக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது எங்களை பழி வாங்கி அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பாரதி கரெக்டாக ஆதி ரூமில் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப டைரி ஒன்று கிடைக்கிது பாரதிக்கு. உடனே வந்து அந்த டைரியை புரட்டி பார்க்குறப்ப ஆதியின் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டைரியில் வந்து எழுதிட்டு படிக்கிறாங்க. முத முதல்ல வந்து பாரதியை சந்தித்த நாள் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அவங்கள பார்த்தோன்னே வந்து எனக்கு மனசு ரொம்ப ஏற்றுக்குச்சு. அவங்கக்கிட்ட போய் நான் என் காதலை சொல்லலான்னு தயங்கி தயங்கி யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் ஒருவேளை வந்து என்னை தப்பாக நினச்சிருவாங்களோன்னு பயந்துட்டு எதுவுமே சொல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருந்த தருணங்கள் அப்படின்னு மாதிரி எழுதி வச்சுருக்காரு. அப்புறம் ஆதி பாரதி ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாண நாள் ஒவ்வொரு விஷயங்களாக எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாரதிக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆதி நம்மளை வந்து எவ்வளோ தூரம் விரும்பியிருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் எனக்கு கிடைச்ச எல்லா வாழ்க்கையிலையும் எல்லாமே சந்தோஷம் கிடச்சிரும் அப்படியும் இருந்தும் பாரதி மேலே உள்ள கோபம் வந்து எனக்கு குறையவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நான் நினச்சது நடக்காமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒன்று எழுதியிருந்தாங்க. டக்குன்னு புக்கை மூடிடுறாங்க. அப்போ பார்த்தா ஆதி வராங்க. அப்படியே என்ன அது இதில் வந்து நிறைய எழுதியிருக்கீங்க போல அப்படின்னா, ஆமாம் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்து இப்போ 2 நாள் வந்து டூர் போகிறேன் வெளியில் மீட்டிங்க்கு அப்படின்றப்ப நானும் வரேன் அப்படின்னு, நான் மீட்டிங்க்கு போகிறேன் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டைரியை வாங்கி ஒரு பீரோக்கு மாதிரி ஒரு இருக்கும், அதுக்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு சாவி எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிறாங்க. அப்படி என்ன அதில் பொக்கிஷ மாதிரி இருக்குது, அதை வந்து நான் தெரிஞ்சுக்க கூடாதா, அதான் வந்து சாவியை கழுத்தில் போட்டிருக்கீங்களே அப்படின்னு செயினில் மாட்டி அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் கிடையாது பாரதி, அது விட்டு தள்ளுங்க, சரி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வெளியில் இருக்கப்ப தர்மலிங்கம் வராங்க. வந்தோடனே நான் உன்னை வந்து மன்னிச்சிட்டேன் ஆண்டாள் பேசினதுக்கப்புறம், ஆனால் நீ செஞ்ச பாவம் பார்த்தியா உன்னை துரத்தி இந்த நிலமையில வந்து விட்டுருக்கு அப்படின்னா. அவள் கிடக்கிறா என் லக்ஷ்மி, அதை அவளை எப்படி சமாளிக்கணும் சமாதானப்படுத்தணும்லாம் எனக்கு தெரியும், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீயும் சரி அழகரும் சரி சந்தோஷமாக இருக்க விடவே மாட்டேன், அதுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நான் நிச்சயமாக செய்வேன் இந்த வர்ற வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உன்னை இங்கே இப்போ வேறு தர்மலிங்கம் உன்னை வந்து பேசி திட்டி எனக்கு வந்து அலுத்து போச்சு, அதனால் நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்க, அதை எப்படி முறியடிக்கணும்னு எனக்கு இந்த ஆதிக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து காரை எடுத்துகிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அழகர் அங்கே வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஒரு காரில் வந்து வருது. வந்தோடனே இந்த மாதிரி அவனெல்லாம் வந்து சும்மாவே விடக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அவன் இத்தனை விஷயங்கள் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிறப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவனை பற்றிலாம் ஒன்றும் பேச வேணாம், கொஞ்சம் விடுங்க, அப்போ தான் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக இங்கே ஆண்டாள் வந்து தர்மலிங்கத்தை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எதுக்கு நீ இவளை வந்து அழைச்சிட்டு வந்த அப்படின்னு சொன்னப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி கை கட்டிக்கிட்டு பவ்யமாக வந்து நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பற்றியா வந்தோன்னே நடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு பாட்டி வந்து செமையாக மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். இவன் பேச்செல்லாம் வந்து நீயே ஆண்டாள் கேட்டுக்க, நான்லாம் கேட்டேன்னு வச்சுக்க எனக்கு கோவம் இருக்கிற கோவத்துக்கு அவனை வந்து என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏ அழகரன், நீயாவது நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொன்னப்ப நீ இதை கேட்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நீ உனக்கு அப்பாவை வந்து வீட்டில் இருக்க வச்சுக்கணுமா தாராளமாக வச்சுக்க, ஆனால் நீயே புரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா செய்கிறது, நம்ம வந்து பாரதியும் சரி தமிழும் சரி இவ்வளோ பாசத்தோடு இருக்காங்க, ஆனால் நம்ம எடுத்திருக்க முடிவு வந்து சரியாக இருக்குமா, இல்லை அவங்களுக்காக வந்து மன்னிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக பாரதி வந்து கூப்பிட்றாங்க, ஆதி உங்களுக்காக வந்து நான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் போங்க பாரதி நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து பேசுகிறாங்க, நம்ம கடை திறக்க போகிறோம்ல, அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடக்கணும்டா அப்படின்னு சொன்னோன்னா ஆதி எல்லாரையும் வந்து இன்னும் தேவையான ஆளுங்க எல்லாரையும் வந்து வர வைக்கிறதுக்கு ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறப்ப எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, ட்ரெஸ் கூட எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட எபிசோடை அது ரெடியாக முடிக்கிறாங்க.